சாப்டியா ஏடி பண்றேன் கிரேயான்ஸ்லாம் ஊளுங்க எழுதுதானே பாத்துக்கிட்ட ஆடியா இந்த இது எப்படி பண்றாங்கன்னு கொஞ்சம் வீடியோ பார்த்து என்ன பாத்துட்டு இருக்க கபதசசச கபத ஆடியா இந்த ஸ்கூல்ல

வணக்கம் இந்த வாய்ஸ் நோட்டு ஆழியோட அம்மாவுக்கு மேடம் உங்கள் பொண்ணு ப்ராஜெக்ட் பண்ணி டூ வீக்ஸ் ஆகுது மேடம் ஒழுங்காக ப்ராஜெக்ட் பண்ண மாட்டேற என்னன்னு கொஞ்சம் பாருங்க இல்லைனா இன்டர்வல்ஸ் மார்க்கில் தான் கை வைக்கணும் ப்ராஜெக்ட் பண்ணலையா ப்ராஜெக்ட்டா ஐயோ இதில் தானே எல்லாமே இருக்கு நம்ம வேற நிறைய நோட் பண்ணலையே இது மட்டும் பார்த்தாங்க ஆடியோ நீ அவ்வளோதான் நல்ல பண்ணலாம். இப்போம் போல ஒழிச்சு வைப்போம் இப்போ கலந்துருச்சுன்னு சொல்லுவோம் ஆரியா நீ இன்னும் ஸ்கூலுக்கு போல? நீங்க பாத்ரூம் போல? போற, போற. நானும் போறேன், போறேன்.

நான் பாக்கதான போறேன் அந்த தாஜ்மஹால நீங்க கட்டுறீங்களா இல்ல வெட்டீங்களா